வணக்கம் நண்பர்களே. இளம் வயதிலேயே செய்யக்கூடாத தவறுகளை செய்து ஆண்மை குறைவு பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையே வந்து கேள்விக்குரிய ஆன நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க மூலிகை மருந்துகள். இது வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்துகள் அத்தனையுமே ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாங்க. குறிப்பாக சொல்லணும்னா அந்த முத்து மூலிகை, இந்த வெள்ளை கலரில் இருக்கு இல்லையா அது, இந்த முத்து மூலிகைக்கு இணையான மூலிகை மருந்துகள் எங்கேயுமே இல்லைன்னு சொல்லலாம். இந்த பிங்க் இழந்த ஆண்மையை மீட்டு தரக்கூடிய மூலிகை, ரொம்ப ஏஜ்டு பர்சனுக்கு வந்து இந்த ப்ளூ ஆரஞ்சு, சரிங்களா? இந்த மாதிரி அனைத்து விதமான ஆண்மை குறைவு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க மூலிகை மருந்துகள் ஒவ்வொன்றும் ஒருத்தர் ஒருத்தருடைய வாழ்க்கையை, இழந்த வாழ்க்கையை மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துகளை தான் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இது வந்து சுருக்கமாக சொல்லணும்னா, அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டு இழந்த ஆண்மையை மீட்டு தரக்கூடிய மூலிகை மருந்துகள் தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா விலை மதிப்பு மிக்கதுன்னே சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையே வந்து மீட்டு கொடுக்குதுங்க. அதாவது இளம் வயதில் பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு செய்யக்கூடாத தவறுகளை செய்து வாழ்க்கையை இழந்துட்டு அதில் இருந்து எப்பட்றா மீண்டு வர்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க நண்பர்களுக்காகவே வரப்பிரசாதமாக கிடைச்சது தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க அந்த மூலிகை மருந்துகள். உங்களுடைய பிரச்சனைகளை எங்களுக்கு வீடியோவில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஏற்ப மூலிகை மருந்துகள் நாங்கள் கொடுத்து கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை மீட்டு தர்றதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலே விருப்பத்தன்மை கிடைக்கும், நல்ல டைமிங் கிடைக்கும். அதாவது சிலருக்கு விருப்பத்தன்மை இருக்கும், ஆனால் சீக்கிரம் விந்து வந்து வெளியேறிடும். சிலருக்கு வந்து பெண்ணுறுப்புக்குள்ளேயே ஆணுறுப்பு போகாது, வெளியவே விந்து வெளியேறிடும். சிலருக்கு வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவில் ஈடுபடவே முடியாது. சிலருக்குலாம் வந்து விருப்பத்தன்மை வந்தாலுமே அந்த ஃபீலிங்கே இல்லைன்னுவாங்க. மீறி உடல் உறவில் ஈடுபட்டாலோ விந்து வெளியே வரலன்னு சொல்லுவாங்க. சுத்தமாக வரமாட்டிருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, குழந்தை இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்துகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை, அதாவது ஆண்மை குறைவு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இழந்த ஆண்மையை மீட்டு தரக்கூடிய அற்புதமான மூலிகைகளை இதெல்லாம் ஒன்றுங்க. நம் முன்னோர்களாலும் சித்தர்களாலும் பயன்படுத்தப்பட்டதுங்க. நம்மளுடைய சித்தர்கள், நம்மளுடைய முன்னோர்கள், அவர்களுக்கு பின்னாடி வரக்கூடிய மனிதர்களுக்கும் மக்களுக்கும் இது வந்து உதவணுன்ற நல்ல நோக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. அது நாங்கள் எங்களுடைய முன்னோர்கள், நாங்கள் சித்தர்கள் வழியின் அடிப்படையில், எங்களுடைய முன்னோரின் வழி அடிப்படையில் தயாரிக்கப்பட்டதுங்க. தேவை.